எனக்கு என்ன தலைப்பு என்று மரியாதைக்குரிய சகோதரர் முருகன் அவர்கள் கேட்ட பொழுது நான் யோசித்து பார்த்தேன். எங்கள் வீட்டிலேயே கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது. அதனால் சிரித்து பழகு, வாழ்க்கை அழகு அப்படின்னு கொடுத்தேன். அந்த நேரத்தில் அந்த வரி தோணுச்சு. கொடுத்துட்டு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ஏன் அந்த தலைப்பை கொடுத்தோம்? இப்போ என்ன சிரிக்கிறதுக்கு பழகணுமா? ரௌத்திரம் பழகு அப்படிங்கிறான் பாரதி. கோபத்தை கூட செல்லா இடத்து சினம் தீதுங்கிறான் வள்ளுவன். நம்ம யார்கிட்ட கோச்சிக்குவோம்? நம்மை விட பலகீனமானவர்கள்ட்ட தான் நம்ம கோச்சிக்குவோம். நம்மை விட மேலானவர்களிடம் நம்ம கோபித்துக் கொள்வதே இல்லை. மொத்த கோபத்தையும் வீட்டில் தான் வந்து இறக்கி வைக்கிறோம். ஆஃபீஸில் மேனேஜர் திட்டினது, சில்லறை இல்லாமல் கண்டக்டர் திட்டினது, டூ வீலரில் சரியாக ஓட்ட தெரியாமல் வர்றவன் போகிறவன் பூரா திட்டினது, எல்லாத்தையும் கொண்டு மூட்டை கட்டி உள்ளே இறக்கி வைக்கிறது பூரா வீட்டில் தான். ஆனால் வள்ளுவன் சொல்கிறான், செல்லா இடத்து சினம் தீது, ரௌத்திரம் பழகுங்கிறான். எங்கே யார்கிட்ட எப்படி எதுக்காக கோவப்படணும், அதுக்கு கூட நீட் பயிற்சி மையம் மாதிரி ஒரு பயிற்சி மையம் வைக்கணும் அப்படிங்கிறான். எப்போ கோவப்படணும், யார்கிட்ட கோவப்படணும், எதுக்காக கோவப்படணும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் இவ்வளவு பெரிய அழிவு நடந்து கொண்டிருக்கிறது, நமக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஒரு காட்சி ஊடகத்தின் வழியாக நம்மை கடந்து கொண்டே போய் கொண்டே இருக்கிறது. ரஷ்யாவிலும் உக்ரைனுக்கும் இடையிலான போரில் மனித உயிர்கள் அழிந்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஏதோ காவிரி நீர்மட்டம் மாதிரி எல்லாத்தையும் தகவலாக கேட்டு பழகிவிட்டோம். இன்னும் எத்தனை பேர் இறந்தாங்களான்னு சர்வசாதாரணமாக கேட்குறோம். அப்போ எதுக்கு கோவப்படணும், எதுக்கு கோவப்படக்கூடாது? எல்லாரும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னால் நமக்கு கோபம் வர மாட்டேங்குது. ஆனால் பிக் பாஸில் ஏதோ ஒரு குழந்தை அறியாமல் அதை சொல்லிட்டால் நமக்கெல்லாம் கோபம் வருது. படிப்பு முக்கியம் இல்லையா? அதே வேற ஒரு இடத்துலேருந்து வருது. எல்லாரும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரவர்களுடைய குலத்தொழிலை பார்ப்பது கூட ஒரு அறிவு தான் என்று வருகிற பொழுது நமக்கு வராத கோபம். ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியிலே ஒரு குழந்தை எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா அப்புறம் கம்பவுண்டர் ஆகிறது யாரு? அதுக்கு அவ்வளவுதான். கம்பவுண்டர் ஒன்றும் டாக்டரில் ஃபெயிலாக போனவங்களாம் கம்பவுண்டர் ஆகிறது இல்லை, அதுக்குன்னு தனியாக படிப்பு இருக்குது. அதுக்காக 3 நாளாக தமிழ்நாடே கொந்தளிச்சு குமுறி இருக்கு. இல்லை, எதுக்காக சிரிக்கணும்? முதல்ல யாரை கேளுங்க, மனசு சரியில்லை. இந்த மனசு மனசுன்னு இந்த பக்கம் கையை காட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. நீங்கள் சினிமாக்களில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இதயம் போட்டு காதல் உருவாகிறதே இதயத்தில் தான் நினச்சி ஒரு ஹார்ட்டை போட்டு அதில் ஒரு அம்பை வச்சு குத்துறாங்க. ஒரு சின்ன ஓட்டைனாலே 3 லட்ச ரூபா கழட்டிக்கிட்டு விட்டுறாங்க.
இவ்வளோ பெரிய அம்பை வச்சு குத்துனா எத்தனை லட்சம் செலவாகுமோ தெரியலை. ஆனால் இது வந்து அறிவியல் சொல்லுது, இந்த ஏரியாவுக்கும் நீ சொல்கிற அன்பு, அறிவு, கோபம் எதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது ஒரு மியர் பிளட் பம்பிங் பண்ணுறத ஒரு வேலையை தவிர இது பாவம் எதுவுமே தெரியாது. ஆனால் மொத்த பாவத்தையும் தூக்கி இது மேலே போட்டுக்கிட்டு இருக்கோம். உனக்கு என்ன மனம் கல்லா இரும்பா? எல்லாருக்கும் ஒரே மெட்டீரியல் தான். ரொம்ப கொடூரமானவர்களுக்கு ஒரு மாதிரி இதயம், மெட்டீரியலில் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனால் இதயம் உனக்கு கல்லா அப்படின்னெல்லாம் இங்கே இதை காட்டுறோம். அப்போ மனசு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு மூடு சரியில்லைன்னா அதுக்கு யார் காரணம்? மூளை தான் காரணம். அப்போ இனிமேல் மனசு சரியில்லைன்னா யாரும் மனசு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. எனக்கு மூளை சரியில்லை யாராவது சொல்லுவோமா? அப்படி சொன்னால் சுற்றி இருக்கவங்க பூரா ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. மூளை சரியில்லைன்னு சொல்கிறான், அவங்ககிட்ட ஒன்றும் வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம. நான் வரும்பொழுதே எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் வருவதற்கு முன்னால் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. நீங்கள் இந்த சோசியம் பார்க்குறவங்க ஒரு பூவை நினச்சிக்குங்க, ஒரு என்ன சொல்லுங்கிற மாதிரி திருக்குறள் புத்தகத்தை எடுத்து ஏதாவது ஒரு அத்தியாயத்தை பிரட்டுவேன், ஏதாவது ஒரு குறளை படிப்பேன். இன்றைக்கி நான் அப்படி திருக்குறளை படித்த பொழுது ஒரு இடத்துல நம்ம தாத்தா சொல்லிட்டு போயிருக்கான், என்பில் அதனை வெயில் காயும் என்கிற குறள். நீங்கள் வள்ளுவனை ஒரு அறநெறி இலக்கியம் போலவே நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். மிகத்தான கவிஞன் வள்ளுவன். இதே தலைப்பில் நாஞ்சில் நாடன் ஒரு சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்கார், என்பில் அதனை வெயில் காயும். அந்த சிறுகதை தொகுப்பு நீங்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய ஒன்று. அது என்ன என்பில் அதனை வெயில் காயும்னு என்ன சொல்றான்னா வள்ளுவன், எலும்பு இல்லாத புழுவை எப்படி வெயில் வாட்டுமோ அதுபோல் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கையை அறம் கேள்வி கேட்கும். அன்பு இல்லாமல் ஒருவன் வாழ்வானேயானால் எப்படி எலும்பு இல்லாத புழுவை வெயில் வாட்டுகிறதோ அதே போல அன்பு இல்லாத வாழ்வை அறம் கேள்வி கேட்கும். இப்போது கூட தர்மம் என்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் தமிழ் எப்பொழுதுமே தர்மம் என்று பேசுவதில்லை. அவரவர்க்குரிய தர்மம், அதை மீறக்கூடாது அப்படி சொல்றதே இல்லை. தமிழ் அறம் குறித்துத்தான் பேசும். சிலப்பதிகாரத்தில் கூட அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதை வைத்துத்தான் அந்த மூன்று நெறிகளிலே ஒன்றாக இளங்கோவடிகள் சொல்லுகிறார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இங்கே சொல்றாரு, நீ அன்பு இல்லாம வாழ்ந்தா உன்னை வந்து அறம் கேள்வி கேட்கும் என்று நம்முடைய வள்ளுவன் சொல்கிறார். இப்ப என்ன நமக்கு பிரச்சனை? அதுலேயும் நிறைய பெண்கள் இருக்காங்க. இன்னைக்கு தான் தினத்தந்தியில் ஒரு செய்தி படித்தேன் நான். என்னன்னா, அது ஒருத்தர் மருத்துவரை நோக்கி ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்காங்க.
பெண்களை விட ஆண்களுக்கு அதிகம் மாரடைப்பு வருவது ஏன்? இது கேள்வி. அதுக்கு அந்த மருத்துவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நீங்க சில விஷயங்களை தீட்டு தீட்டுன்னு சமூகம் ஒதுக்கி வைக்கிது இல்லை. ஒன்று ஜாதியின் பெயரால் தீட்டு இருக்கிறது, பெண்களுக்கும் ஒரு தீட்டு இருக்கிறது. இதை சொல்வதற்காக நான் ஒன்றும் இவ்வளவு பெரிய அவையில் நாணப்படவில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்திலிருந்து குறிப்பிட்ட காலம் வரை பெண் தீட்டாகிவிட்டால், அந்த மருத்துவர் சொல்லியிருக்கிறார், அந்த பெண்களுக்கு பூ பெய்துகிற காலம் துவங்கி அவள் தாய்மை அடைகிற காலம் நிற்கிற வரையிலான காலத்தில் அவருக்கு ஒரு ஹார்மோன், ஒரு ரசாயனம் சுரக்கும். அதுதான் பெண்களுடைய மாரடைப்பை தடுக்கிறது. நம்ம நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம் பெண்களுக்கு விட ஆண்களுக்கு ரொம்ப இதயம் ரொம்ப வலிமையானதுன்னு. ஆனால் அறிவியல் சொல்லுது, ஆண்களை விட பெண்களுக்கு தான் அறிவு அதிகம், நகைச்சுவை உணர்ச்சி அதிகம், இதயத்தின் பலமும் அதிகம், பிரச்சனைகளை சமாளிப்பதும் கூட அவர்களுக்கு தான் அந்த திறன் அதிகம். நீங்கள் எதை ஒன்று தீட்டு தீட்டுன்னு காலங்காலமாக சொல்லி வச்சிருக்கோமோ அதுதான் பெண்களுக்கு ஒரு இதயத்துக்கே கவசமாக இருக்கிறது என்று மருத்துவ அறிவியல் பேசுகிறது.